இது சொல்லாட்சி அல்ல, செயலாட்சி அப்படின்னு சொல்லிட்டு 3ஆம் ஆண்டை நிறைவு செய்த திமுக ஆட்சி தொடர்பாகவும், இந்த ஆட்சியில நடந்த சில விஷயங்கள் குறித்தும் வந்து முதலமைச்சர் அவர்கள் பேசியிருக்காங்க, அறிக்கை விட்டிருக்காங்க. திமுகவுடைய முக்கிய ஆளுமைகள், முக்கிய நிர்வாகிகள், கடைகோடி தொண்டர்கள் வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்களுடைய சாதனையை பார்த்தீங்களா, அது பார்த்தீங்களா, இது பார்த்தீங்களான்னு. நீங்க பார்த்தீங்களா?
நானும் பார்த்தேன்.
நீங்களும் பார்த்தீங்க. ம்.
3 ஆண்டுகள் நிறைவு செய்து 4ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறார்கள்.
சரி, ரைட்டு.
2021ஆம் ஆண்டு இதே நாளில் தான் வந்து பதவி ஏற்கப்பட்டது திமுக.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான்
நான் அப்படின்னு சொல்லி வந்து இந்த மாசா பிஜிஎம்லாம் போட்டு அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ 3 ஆண்டுகளை முடிச்சு 4வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் பொழுது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மக்களிடம் சில விடயங்களை வந்து காணொலி வாயிலாக சொல்லியிருக்கிறார்.
சொல்லியிருக்கார். அது என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, தலை சிறந்த மூன்றாண்டு, தலை நிமிர்ந்த தமிழ்நாடு.
இது போன வருஷம் என்ன சொல்லியிருந்தாங்க ஞாபகம் இருக்கா?
2 ஆண்டு. அந்த மூன்றாண்டு மட்டும் என்ன சொன்னாங்க?
ஆமா, அதுக்கு என்ன சொன்னாங்க மறந்துட்டியா?
மறந்துட்டேனே.
ஈடில்லா ஆட்சி ஈராண்டே சாட்சி.
இப்போ 3க்கு ஒரு ரைமிங்கே வரல.
அது வேற எப்படி போட்டிருக்காங்க?
தலை சிறந்த மூன்றாண்டு, தலை நிமிர்ந்த தமிழ்நாடு.
தலை நிமிர்ந்த தமிழ்நாடு எப்படி?
அது டூ டூ தான் வருது, ஆனா ரைமிங் இல்லை.
இல்லை இருந்துட்டு போட்டு எல்லாம் ரைமிங் தானே, டூ ரைமிங் தானே.
சரி, ரைட்டு.
இந்த மாதிரி வந்து அவங்க போட்டிருக்கிறாங்க.
இந்த 3 ஆண்டு காலத்தில் ஸ்டாலின் என்றால் செயல் செயல் செயல்னு நிரூபித்து காட்டியிருக்கிறார்.
ஸோ அந்த வீடியோ வந்து சமூக வலைதளங்களில் பகிரும் பொழுது பலரும் வந்து இதெல்லாம் ஒரு ஆட்சியா, இந்த ஆட்சியில் இவ்வளோ அவலங்கள் நடக்குதே அப்படின்னு பலரும் பேசிக்கிட்டு இருந்ததை வந்து நம்மளால பார்க்க முடியுது.
ஆமாம், வேங்கை வயல் நடந்தது, விவசாயிகள் மீது குண்டாஸ் போடப்பட்டுச்சு, ஊறப்பட்ட பிரச்சனைகள் வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்குது, கஞ்சா வந்து தடையின்றி கிடைக்குதுன்ற குற்றச்சாட்டு இருக்குது செய்தி அடிப்படையில்.
எஸ்.
இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்கு, நீங்க என்ன உட்காந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற எதிர்த்தரப்பு வாதங்களும் வந்து வந்த வண்ணம் தான் இருக்கு.
இருக்குது. அந்த வாதத்தை வந்து பாஜக மாநில தலைவர் annamalai அவர்கள் ஒரு புகைப்படமாகவே வந்து வெளியிட்டிருக்கிறார்.
ட்வீட்டா போட்டிருக்கார்.
ஆமா, அதுல வந்து 3 ஆண்டுக்கே மூச்சு முட்டுதே அப்படிங்கிற கேப்ஷன்ல அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. என்னென்ன அவலங்கள் இந்த ஆட்சியில் நடந்திருக்கு அப்படிங்கிறத வந்து ஒரு பட்டியல் மாதிரி போட்டு இல்ல போட்டிருக்காங்க.
ரொம்ப பேச அவங்க நீ படிச்சிட போற டைம் ஆயிடும்.
முடியல, ரொம்ப லென்த்தா இருக்கு. ஸோ அது என்னங்கிறத டிஸ்பிளே பண்றோம், நீங்க பாத்துக்கோங்க. ஸோ ஓவராலா சொல்ல வர்றது என்னவென்றால் மூச்சு முட்டுதுன்னு இவங்க சொல்லியிருக்காங்க.
மூன்றாண்டுக்கே மூச்சு முட்டுது, இன்னும் 2 ஆண்டு எப்படி தாக்கு பிடிக்க போறோம்?
ஆனா அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, தலை சிறந்த 3 ஆண்டு தலை நிமிர்ந்த தமிழ்நாடு அப்படின்னு இருக்காங்க.
அவங்க என்ன சொல்லியிருக்காங்க? தலை நிமிர்ந்த தமிழ்நாடு,
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்?
அடிச்சு காட்டு அப்படின்ற மாதிரி காட்டி.
அது மாதிரி அடிச்சு காட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த பக்கம் இது பெஸ்ட் ஆட்சின்னு ஒரு பக்கமும், ஒஸ்ட் ஆட்சின்னு ஒரு பக்கமும் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க.
இதற்கிடையில ஏடிஎம்கே வேற ஓடிக்கிட்டு இருக்காங்க.
அவங்க வேற குறுக்க முறுக்க வராங்க.
ஆமா, அவங்க வேற விடியா ஆட்சி.
அவங்களும் இதே தான், சட்ட ஒழுங்கு என்ன சீர்கெட்டு போயிருக்குது அப்படின்னு விடியா ஆட்சி. அனைத்து ட்வீட்டுகளிலும் விடியாவை விடாமல் போட்டுக் கொண்டிருக்கிறார் edappadi palanisamy அவர்கள்.
edappadi palanisamy அவர்களும் ஏடிஎம்கேவும் போட்டுட்டு இருக்காங்க.
பிரதமர் வந்து இன்னைக்கு வாக்களிச்சிருக்கிறார்.
ஆமா, குஜராத் போன்ற மாநிலங்கள்ல வந்து தேர்தல் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, அது போல நடந்துருச்சு.
எஸ், இன்னைக்கு நீ சொன்னது போல நடந்துருச்சு.
சொன்னது போல நேத்து வாய் முகூர்த்தம் பளிச்சிருச்சு.
ஓகே ஓகே. நரேந்திர modi அவர்கள் வாக்களிச்சுட்டு எக்ஸ் தளத்தில் பதிவு போடுறாரு.
ம்
Voted in the 2024 Lok Sabha elections. நான் ஓட்டு போட்டேன்.
ம்
Urging everyone to do as well and strengthen our democracy.
Okay, எல்லாரும் வாக்களிங்க, ஜனநாயகத்தை பாதுகாத்து வைங்க,
Yes, நான் ஓட்டு போட்டேன், அதே மாதிரி நீங்கள் எல்லாரும் ஓட்டு போடுங்க, ஜனநாயகத்துக்காக வாக்களியுங்கள் அப்படின்னு பிரதமர் modi அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறாரு.
ஓட்டு போட்டுருங்க குறிப்பிட்டிருக்காரு இல்லையா. நார்த்தில் வந்து நிறைய பேர் வந்து ஓட்டு போட்டு தங்களுடைய அந்த ஓட்டு போட்ட சிம்பிள் ஃபோட்டோஸ் போட்டனே.
ஃபோட்டோ நம்ம ஃபோட்டோ நீ போட்டியா? ஃபோட்டோ என்னன்னு போட்ட?
ஒன்றும் போடல, ஓட்டு போட்டேன் அப்படின்னு போட்டேன்.
நீங்களும் போய் போடுங்க அப்படின்னு போட்டேன்.
நான் சொன்னா அப்படியே கேட்டுருவாங்களா? ஓட்டு போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன்.
அது கரெக்ட். எலெக்ஷன் கமிஷன் சொல்லியே கேட்க மாட்டேங்கிறாங்க. இல்லை நம்ம சொன்னா எங்க கேட்பாங்க?
ஆமா, ஓட்டு போடுறதுக்காக நரேந்திர modi அவர்கள் ரோட் ஷோ போயிட்டு அப்படியே அங்கே குழந்தைய பார்த்தோம், குழந்தையாக மாறிய modi அவர்கள் அப்படின்லாம் தமிழெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க.
ம். ஓகே.
நிறைய இது போல வந்து அங்கே நடந்திருக்கு வடக்கில். ஓகேவா? இன்னைக்கு வந்து எலெக்ஷன் நடந்து முடிஞ்சிருக்கு.
சரி, ஓகேங்க.
அடுத்த கட்ட எலெக்ஷனும் வந்து நடக்க இருக்கிறது. அதில் என்ன இது அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஜூன் 4 வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியது இருக்கு.
வெயிட் பண்ண வேண்டியது இருக்குது. ரொம்ப ஒரு பெரிய பீரியட் தான்.
ஸோ
ஸோ அதனால் வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
மேக்ஸ் பீரியட் மாதிரி போகுது. மேக்ஸ் பீரியட் தான் போகாது ஸ்கூல்ல, மேக்ஸ் சயின்ஸ்லாம் போகாது.
எப்படா முடியும் எப்படா முடியும்னு பார்த்துக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி
அந்த மாதிரி இது வந்து ஒரு மேக்ஸ் பீரியட் சயின்ஸ் பீரியட் மாதிரி இருக்குது. ஏன்னா ஜூன் 4 வரைக்கும் வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். அப்பதான் வந்து யார் ஜெயிக்க போறா, யார் தோக்க போறா, யாருக்கு எவ்வளோ சீட்டு, பர்சன்டேஜ் எல்லாமே நமக்கு அப்பதான் தெரியும்.
savukku shankar கைது செய்யப்பட்டார். அவர் மேல கஞ்சா வழக்கு போடப்பட்டது. அதற்கப்புறமாக நேற்று இரவு பத்திரிகையாளர்களை சந்தித்த savukku shankar அவர்களுடைய வழக்கறிஞர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீதிமன்ற காவலில் இருந்த savukku shankar தாக்கப்பட்டிருக்கிறார். காவல்துறையினர் வந்து பைப்பால, அதாவது பிளாஸ்டிக் பைப் இதெல்லாம் வச்சு அவரை கடுமையாக தாக்கியிருக்காங்க. அவர் கையில வந்து ஃப்ராக்சர் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை சொல்லியிருந்தாரு. இது உடனே பரபரப்பாக பேசப்பட்டது. நீதிமன்ற காவலில் இருக்கக்கூடிய ஒரு கைதியை எப்படி அடிக்கலாம் அப்படிங்கிற வாதம்லாம் வந்து முன்வைக்கப்பட்டது. savukku shankar மீது தாக்குதல் விசாரிக்க மேஜிஸ்ட்ரேட் உத்தரவு அப்படிங்கிற செய்தி தான் வந்து வந்துச்சு. சவுக்கு சங்கரை போலீஸ் கஸ்டடியில் விசாரிக்க கோரி தாக்கல் செய்த மனு மீதான விசாரணை 9ஆம் தேதிக்கு ஒத்திவைப்பு. என்ன, நீதிமன்ற காவலில் இருக்கிறாரு, காவல்துறை காவல் வந்து கேட்டிருக்கிறாங்க. அது வந்து 9ஆம் தேதிக்கு ஒத்திவைப்பு. சிறையில் காவலர்கள் தாக்கியதாக வக்கீல் அளித்த புகார் குறித்து விசாரிக்க சட்டப்பணிகள் ஆணைக்குழுவுக்கு கோவை JM 4 magistrate உத்தரவு
ஒரு குழு வந்து போயிருக்காங்க. இது போல வந்து வன்முறை அங்கே நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்க வந்து போயிருக்காங்க.
போயிருக்காங்க.
ஓகே, அவங்க பார்த்துட்டு வந்து அறிக்கையை மேஜிஸ்ட்ரேட் அவர்கள்ட்ட கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில தான் கஞ்சா வழக்கு போட்டாங்க இல்லையா சவுக்கு அவர்கள் மீது.
எஸ்
அந்த கஞ்சா யாரு சப்ளை பண்ணாரோ அவரை வந்து ராமநாதபுரத்துல இன்னைக்கு கைது பண்ணியிருக்காங்க.
எஸ், அதுவும் வந்து செய்திகள் வந்திருக்கு. சவுக்கு சங்கருக்கு கஞ்சா சப்ளை செய்த இளைஞர் கைது.
கைது அப்படின்னு
ராமநாதபுரம் மாவட்டம் கமுதியைச் சேர்ந்த மகேந்திரன் என்ற இளைஞர் கைது. அவரிடமிருந்து 3 கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது
செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு.
செய்தியில வந்திருக்கு.
ஏன்னா வந்து சும்மா கேஸ் போடல, சப்ளை பண்ணவங்களையும் முடிச்சிட்டோம் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஏன்னா வெளியே நிறைய பேர் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி இவங்களே வச்சுட்டாங்க அப்படின்னு.
இது புட் அப் கேஸ் அப்படி இப்படின்ற அதெல்லாம் கிடையாது.
அப்படிலாம் இல்லை அப்படிங்கிறது தான் வந்து இப்போ இந்த செய்தி மூலமாக.
காவல்துறை சொல்ல வரக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது. சரி, ரைட். அடுத்ததாக edappadi palanisamy அவர்கள், தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர், புரட்சி தமிழர் அவர்கள். எடப்பாடி என்னாச்சு?
I know you continue.
I know. Okay. Edappadi Palanisamy அவர்கள் வந்து சவுக்குக்கு ஆதரவாக ஒரு ட்வீட்டை வந்து போட்டிருக்காரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, எடுக்கலையா இரு வர,
ம். ஐயோ நான் எடுக்கலையே, அதுக்குள்ளே சொல்லிட்டியே. எடுக்கிற வரைக்கும் ஏதாவது சொல்லிட்டு இருக்க வேண்டியதானே. டக்கு
சமூக ஊடக பத்திரிகையாளர் திரு savukku shankar ஒரு சில சர்ச்சை கருத்துக்களை வெளிப்படுத்தியுள்ளார் என்று குற்றம் சாட்டி கைது செய்துள்ளது காவல்துறை. அவர் தெரிவித்த கருத்துக்கள் தவறானதாக இருந்தால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கலாம். ஆனா அதை விட்டுட்டு நேற்று அவர் கோவில அவருடைய வக்கீல் வந்து சொல்லியிருந்தாரு, ஏதோ வந்து தாக்குதல் நடந்தனாங்க, அதெல்லாம் வந்து நடத்திருந்தா அதெல்லாம் வன்மையாக கண்டிக்கிறோம் நாங்க
இந்த மாதிரி தாக்கியிருக்காங்கன்னு, எதுக்கு எப்படிலாம் தாக்குறீங்க அப்படிங்கிற கேள்வி கேட்டிருக்காரு. பத்திரிகை சுதந்திரம் என்று மூச்சுக்கு 300 தடவை வாய்ச்சவடால் விடும் விடியா திமுக அரசில் பத்திரிகையாளர்கள் தாக்கப்படுவது சர்வ சாதாரணமாகிவிட்டது
விட்டது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. கடைசியாக என்ன சொல்லி முடிக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனவே கோவை சிறையில் பத்திரிகையாளர் திரு savukku shankar அவர்கள் தாக்கப்பட்டாரா என்று நீதிபதி ஒருவர் மூலம் விசாரணை நடத்த வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
அப்படின்னு போட்டு அந்த கருத்தை வந்து அவர் முடித்திருக்கிறார். முன்னாடி ஒரு தடவை வந்து அவர் கைது செய்யும் போது தான் இந்த மாதிரி பேசினாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, பேசியிருந்தாங்க, அறிக்கை விட்டிருந்தாங்க.
அதுக்கப்புறம் இப்போ இந்த எஸ்
இன்னைக்கும் வந்து விட்டுருக்காங்க. ஒரு ஸ்ட்ராங்கா பேக்கப் பண்ணுது ஏடிஎம்கே அப்படின்றது நமக்கு தெரியுது.
ஓகே, பேக்கப் பண்ணி சீக்கிரம் வெளியே எடுத்துருவீங்களா?
இல்ல ஆப்பியும் லேட்டா தான் எடுக்கணும்.
அப்புறம் எதுக்கு இந்த பேக்கப்பு?
ஓ, பேக்கப் என்பது எதுக்குன்னா, பேக்கப் என்பது பேக்கப்.
இந்த விடயம் தொடர்பாக பேசு தமிழா பேசுவனுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறது வந்து உங்களில் பலருக்கு ஒரு கேள்வியாக இருக்கலாம்.
நிலைப்பாடு என்னன்னு தெரிஞ்சுக்கணும்ல நீங்க.
அந்த நிலைப்பாட்டை வந்து அண்ணன் rajavel nagarajan அவர்கள் மிக தெளிவாக இன்னைக்கு எக்ஸ் தளத்தில் வெளியிட்டிருக்கிறார். அது என்னங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். சவுக்கு மட்டுமல்ல, வேறு யாராக இருந்தாலும் சிறைக்குள் நிகழ்த்தப்படும் மனித உரிமை மீறல்களை வன்மையாக கண்டிக்கிறோம். இன்று எனக்கு எதிர்நிலைப்பாட்டில் நின்று மலிவாக உருவக்கேலி செய்வோர் சிறை சென்ற போதும் எம் நிலைப்பாடு இதுவே. காவல்துறை அடக்குமுறைகள் ஒழியட்டும். pesu tamizha pesu அப்படின்னு பேசு தமிழா பேசுவனுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத அண்ணன் வந்து தெரிவித்திருக்கிறாங்க. ஸோ அதையும் வந்து சமூக வலைதளங்கள்ல நீங்க பார்த்திருக்க கூடும்.
ஆமா, பெரும்பாலான மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சவுக்கு சங்கர் அவர்கள் சொன்ன கருத்து வந்து தவறான கருத்தா தான் இருக்கும். ஏன்னா வந்து அந்த கருத்துல நம்ம உடன்படவே முடியாது, அதனாலதான் பேசியிருக்காரு.
எஸ்
ஆனா அதற்காக அவர் மீது வந்து நம்ம இப்படி வன்முறை நடத்துவது, வன்முறை நிகழ்த்துவது, அடிப்பது, அது வந்து சரியான ஒரு போக்காக இருக்காது.
எஸ் அதே தான்.
சட்டப்படி என்ன தண்டனை கொடுக்கணுமோ நீதிமன்றம் அதை கொடுக்கும். அதுவரை காவல்துறை கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஸோ அவருடைய வழக்கறிஞர் சொல்ற மாதிரி நடந்திருந்ததுன்னா அது மிகப்பெரிய வந்து கண்டனத்துக்குரிய விஷயம் அப்படின்னு வந்து பலரும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நம்மளுடைய ஸ்டாண்ட் அதுவாக தான் இருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது. ஏன்னா வந்து ஒரு குழு வந்து உள்ள போயிருக்கு, சிறைக்குள்ள போயிருக்கு.
எஸ், அவங்க போய் வந்து சவுக்கு சங்கர் அவர்களுக்கு வந்து ஒரு ஹெல்த் டெஸ்ட் எடுப்பாங்க.
அந்த குழு என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம்.
அவருடைய வக்கீல் சொன்ன மாதிரி உண்மையிலேயே ஃப்ராக்சர் ஆயிருக்கா, தாக்கியிருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவங்க செக் பண்ணுவாங்க. ஸோ செக் பண்ணதுக்கப்புறமா அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
பொறுத்து பார்ப்போம். நெல்லை கிழக்கு மாவட்டத்தினுடைய காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக இருந்தவர் தான் ஜெயக்குமார் தன்சிங் அவர்கள். அவர் வந்து சந்தேகத்துக்கு இடமான முறையில் மரணம் அடைந்திருக்காரு அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன், என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அவரு தற்கொலை செஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அதன் பிறகாக அவர் யாரோ கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குடும்பமே வந்து சந்தேகப்பட்டு டிஎன்ஏ டெஸ்ட்லாம் எடுத்து நீங்க பரிசோதனை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால வந்து சந்தேக மரணம் அப்படின்ற அடிப்படையில் வந்து இப்போ வந்து போயிட்டு இருக்கு.
எஸ்
இதனால தன்சிங், அதாவது ஜெயக்குமார் தன்சிங் அவர்களே வந்து ஒரு கடிதம் ஒன்று எழுதி வச்சிருந்தார். நான் வந்து இவங்களுக்குலாம் பணம் கொடுத்துருந்தேன், அதெல்லாம் வந்து வசூலிச்சிரு நீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய மருமகனுக்கு ஒரு கடிதம் எழுதி வச்சுட்டு அவர் இறந்திருந்தாரு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு.
ம்
அதன் அடிப்படையில காங்கிரஸ் கமிட்டியை சேர்ந்த தங்கபால் அவர்களையும் காங்கிரசினுடைய எம்எல்ஏ ரூபி மனோகரன் அவர்கள்கிட்டையும் வந்து விசாரணையானது நடந்திருக்கு.
ம் எஸ், ஏனென்றால் அவர் வந்து முன்னாடியே வந்து காவல்துறைக்கு வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்திருந்தாலே ஜெயக்குமார் தன்சிங் உங்களால் வந்து எனக்கு என்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கும் அப்படின்னு அதில் வந்து இவங்களுடைய பெயர்களெல்லாம் வந்து குறிப்பிட்டிருந்தார்.
அந்த விசாரணையில என்ன சொல்லியிருக்காங்க குறிப்பிட்டிருந்தார்.
அதனால இவங்களெல்லாம் வந்து இன்னைக்கு விசாரணைக்கு அழைத்திருக்கிறாங்க.
விசாரணை கூட்டிருக்காங்க. அதுல வந்து தங்கபால் அவர்கள் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஏங்க நான் ஏங்க அவர்கிட்ட வாங்க, என்கிட்ட இருக்க காசையும் நான் செலவு பண்ண முடியலங்க.
அவங்களும் வந்து ஆஜராயிருக்காங்க. ம் இல்லைங்க, அவர் எழுதி வச்சிருக்கிறாருங்கும் பொழுது நம்ம கூப்பிட்டு தானே ஆகணும்.
ஸோ அதன் அடிப்படையில் தான் நானும் வந்திருக்கேன்.
அதை விசாரிப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதனால நான் ஏன் வாங்க போறேன் அவர்கிட்ட, என்கிட்ட இருக்கிறதே செலவு பண்ண முடியாம கிடக்குது.
சரி சரி, அப்படியா? எனக்கு கொஞ்சம் கொடுங்களேன் சார்.
அப்படிலாம் கொடுக்க முடியாது, தப்பு.
Sorry sir.
So இதற்கு முன்பாக, அதாவது அந்த ஜெயக்குமார் தன்சிங் அவர்கள் காணாம போவதற்கு முன்பாக அவர் ஒரு கடைக்கு போறாரு, அங்க பொருள் வாங்குறாரு. அந்த சிசிடிவி காட்சிலாம் வந்து வெளியாகிட்டு இருந்தது.
எஸ்,
இதெல்லாம் வச்சு காவல்துறை வந்து ஒரு விசாரணை வந்து முடுக்கி விட்டுருக்காங்க அப்படின்னு தெரிய வருது. விரைவில் வந்து உண்மை எது அப்படின்னு வந்து தெரிய வரும் அப்படின்னு வந்து.
எதிர்பார்க்கப்படுகிறது.
ஓகே, இதற்கு முன்பாக சவுக்கு சங்கர் அவர்கள் பற்றி பேசணும் இல்லையா?
ம் ம்
அவரு வந்து தேனியிலிருந்து கோவை கூட்டு வரும்பொழுது ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு சொன்னாங்கல்ல, அது தொடர்பான சிசிடிவி காட்சியும் வந்து ரிலீஸ் ஆயிருந்தது.
எஸ், அந்த சிசிடிவி
நேரா போலீஸ் வேன் வந்து கார்ல இடிக்குது.
வந்து அப்படியே அந்த காரில் மோதுது. போலீஸ் வேனுக்கு பெருசாக முன்னாடியே நம்ம புகைப்படங்களை பார்த்தோம் இல்லையா, அப்போவுமே வந்து சேதம் பெருசாக இல்லை. அதனால தான் அந்த டிவைடரில் அந்த ஸ்விஃப்ட் காரை வந்து இது வேகமாக இடிக்குது. அந்த கார் பயங்கரமாக நொறுங்கிடுச்சு. அந்த சிசிடிவி காட்சி வந்து சமூக வலைதளங்களில் வெளியாக இருக்குது.
எப்படி உள்ள இருந்தவர் பொழைச்சாருன்றதே ஆச்சரியமா இருக்கு.
அதுதான் தெரியல, ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. இது வந்து இது பார்க்க வந்து நார்மலாக நடந்த மாதிரியே தெரியலையே, இது வந்து திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஆக்சிடென்ட் மாதிரி இருக்கு அப்படின்னு இப்பவும் பலரும் சமூக வலைதளங்களில் எழுதிட்டு இருக்கிறாங்க.
ஆமா, சம்திங் ராங்,
ஆனால் எனக்கு அதில் உடன்பாடு இல்லைங்க.
உடன்பாடு இல்லை.
இல்லைங்க, ஒரு திட்டமிட்டுலாம் வந்து ஒரு ஆக்சிடென்ட்டை பண்ண முடியாது. ஒரு ஆக்சிடென்ட் பண்ணுறோம் அப்படின்னா இப்போ இவங்க காவல்துறை சைட்ல இருந்து திட்டமிட்டு பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் பலர் எழுதுறாங்க. அப்படின்னா காவல்துறை சைட்ல இருந்து ஒருத்தர் வாகனம் ஓட்டுறாரு, அவருடைய உயிருக்கு பாதிப்பு இருக்குது தானே.
அதனாலதான் கார்ல கொண்டு போய் இடிக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க.
கார்ல இடிச்சாலும் எதுல இடிச்சாலும் ஓட்டுறவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுங்க. அப்படி சவுக்கு சங்கருக்கு பயம் காட்டணும்னா ஏன் கூட இருக்கிற காவலர்கள் உயிரை எப்படி அவங்க பணையம் வைப்பாங்க?
இல்லைங்க, பெரிய வண்டி சின்ன வண்டின்னு இருக்குல்ல, சின்ன வண்டி பெரிய வண்டின்னு இருக்குல்ல. சரி ரைட்டு, நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம்.
என்னமோ சொல்றீங்க போங்க.
ஏன்னா வந்து சிசிடிவி காட்சி வந்து வெளியாயிருக்கு, அதை மட்டும் தான் நம்ம சொல்ல முடியும்.
வெளியாயிருக்கு, பாருங்க.
அதுல சந்தேகம் கிளப்புறவங்க வந்து நீங்க என்ன பண்ணணுமோ அதை நீங்க தான் பண்ணணும், உங்களுடைய விருப்பம்.
அது உங்களுடைய கருத்து. அந்த வீடியோ பார்த்துங்க, நீங்க வந்து புரிஞ்சுக்கங்க.
ஸோ இது போல் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்றத நம்ம இந்த வீடியோ மூலமாக இங்கே பதிவு பண்றோம். அடுத்தபடியாக நேற்று 12ஆம் வகுப்பினுடைய முடிவுகள், தேர்வு முடிவுகள் வந்து வெளியாயிருந்தது.
எஸ், அதுல வந்து முக்கியமாக சின்னத்துரை அவருடைய மார்க் வந்து பெரிதாக பேசப்பட்டது.
அதுல சின்னதுரை
காரணம் என்னன்னா அவர் முன்னாடி வந்து தாக்கப்பட்டிருந்தார். ஸோ இந்த நிலையில ஆளாயிருந்தாரு.
சாதி வன்கொடுமைக்கு ஆளாயிருந்தார். அதனால அவருடைய மார்க்கானது ரொம்ப பேசப்பட்டுச்சு. அதன் பிறகாக
இன்னைக்கு சின்னத்துரை வந்து திருநங்கை அவங்க.
நிவேதான்னு சொல்லிட்டு திருநங்கை அவங்களுடைய பாஸ் ஆனதும் வந்து ஒரு பெருசாக பேசப்பட்டுச்சு.
ஸோ இவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்திச்சிருக்காங்க. சந்திச்சதுக்கு அப்புறமாக தம்பி சின்னத்துரை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்னை தாக்கியவர்களும் நன்றாக படிக்க வேண்டும்.
உங்களை தாக்குனாங்க இல்லையா, அவங்க மார்க் எடுத்தாங்களா, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க கேட்குறாங்க அப்படின்னு அவர் என்ன சொல்றாருன்னா, அவங்களும் படிச்சு மேலே வரட்டும் அப்படின்ட்டார்.
நல்லா படிக்கட்டும், எல்லாரும் நல்லபடியாக படிக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அப்படின்னு சொல்லவே பாத்திக்கிச்சு.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றேன். உயர்கல்விக்கான செலவை அரசே ஏற்கும் என அவர் தெரிவித்தார். அது மிக மிகுந்த மகிழ்ச்சி. நான் மீண்டு வர பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தான் காரணம். பிகாம் முடித்து சிஏ படிக்க விரும்புகிறேன். இந்த சம்பவம் நடக்காமல் இருந்திருந்தால் கூடுதல் மதிப்பெண் பெற்றிருப்பேன். சம்பவம் நடந்தே 469 மார்க்கு தம்பி வாங்கியிருக்காப்புல. இந்த மாதிரி சம்பவம் நடக்காமல் இருந்தால் இன்னும் நல்லா படித்து நிறைய மார்க் வாங்கியிருப்பேன். என்னை தாக்கிய மாணவர்களும் நன்றாக படிக்க வேண்டும், அவர்களும் அனைவருடனும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் அப்படின்னு சின்னத்துரை சொல்லியிருக்காரு.
அந்த மனசுதான் சார் கடவுள்.
சரி, ஓகே. தம்பியினுடைய இந்த மனசுக்கு அவர் நல்லா படித்து பெரிய ஆளாக வருவார் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
நல்லா தானே படிக்கிறாரு,
ஓ, இன்னும் நல்லா படிச்சு
இன்னும் நல்லா படிச்சு திரும்ப 12ஆம் வகுப்பு எழுத முடியுமா?
அடுத்து பிகாம்ல நல்லா படிப்பார், சிஏல நல்லா படிப்பார்.
பிகாம்ல அரியர் வைக்காம போகணும் அந்த மாதிரி சொல்லு.
நீ அறிய வச்சியா?
ஆச்சனே,
நீ வைப்ப, அந்த தம்பி வைக்க மாட்டான், நல்லா படிச்சிருக்கான்.
அரியர் என்பது வைக்கணும், அது வந்து எழுதப்படாத மரபு.
அடுத்தபடியா வச்சு வீணா போகணும் அதானே.
இல்லை நான் வச்சு நல்லா தானே இருக்கு இப்போ.
நல்லா இருக்கியா?
இல்லண்ணே வைக்கணும். ஆனா வந்து வெளியே வரும்போது பாஸ் ஆயிட்டு வந்துடணும், எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டு வரணும்.
அது நம்ம கரெக்ட் தான். சரி, அடுத்த கண்டென்ட்டுக்கு போயிடலாம். இந்த வைரமுத்து வெர்சஸ் இளையராஜா அப்படிங்கிறது ரொம்ப நாளா போயிட்டு இருந்துச்சு.
என்னண்ணே இது இன்னுமா
இன்னும் முடியலையே.
இன்னும்
பாக்குறவங்க கிட்ட எல்லாம் பத்திரிகையாளர்கள் கேட்கறாங்களே, சினிமா சம்பந்தவங்களை பார்க்கும் பொழுது கேட்கறாங்க, அதனால அது அப்படியே வந்துட்டே இருக்கு.
கேட்கறாங்க. அதனால அது அப்படியே கன்டினியூ ஆயிட்டே இருக்கு.
அப்படியாக சீமான் அவர்களிடம் கேட்டுக்கிறாங்க, சார் இந்த மாதிரி கேட்டாங்க, இந்த மாதிரி பிரச்சனை போயிட்டு இருக்கு சார், உடலா உயிராங்கிறாங்க, மொழியா இசையாங்கிறாங்க,
அண்ணங்கிட்டே கேட்டாங்களா? அண்ணன் பிரிச்சு மேய்ஞ்சிருப்பாரு. உடலா உயிரான்றாங்க, இசையாங்கிறாங்க. இசை தமிழ் நீ செய்த அருஞ்சாதனை
சாதனை. அடுத்து என்ன வரும், நீ இருக்கையிலே எனக்கேன் பெருஞ்சோதனை தானே.
தெரிஞ்சோதானே. ஆமா,
ஸோ இப்படியாக போயிட்டு இருக்கும் அவர்கிட்ட கேட்குறாங்க. அவரும் ஜாலி ஆயிட்டாரு, நல்ல டாபிக் ஆச்சே, கிடச்சி போச்சே, வெளுத்துடலாம் அப்படின்ட்டு ஏனமோ சொல்றாரு.
நல்ல டாபிக் ஆச்சே அப்படின்னு
அது அப்படி இது என்ன பார்த்தா கல்வியா செல்வமா வீரமா மாதிரி இருக்கு.
வீரமா மாதிரி இருக்கு.
ஆனால் கடைசியில் என்ன சொல்லி முடிக்கிறாருன்னா, மொழி உடல் என்றால் இசை உயிர்.
இதுதானே சொல்லிக்கிட்டு இருக்காங்க எல்லாம்.
அதுதான் நானும் சொல்றேன் தம்பி.
சரி,
இது மூலமா என்ன சொல்ல வர்றாருன்னா, இரண்டு பேருமே முக்கியம், இசையும் முக்கியம், மொழியும் முக்கியம், வைரமுத்துவும் முக்கியம், இளையராஜாவும் முக்கியம்.
முக்கியம்
அதனால அது பெருசா இது பெருசான்னு சண்டை போட்டுட்டு இருக்காதீங்க, அவரு பெருசா இவர் பெருசான்னு சண்டை போட்டுட்டு இருக்காதீங்க அப்படிங்கிறத சீமான் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார்.
சொல்லியிருக்கிறார் அண்ணன்.
ம்
பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் இளையராஜா அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும், கரெக்டா?
எஸ் எஸ்
பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர். ஆனா வந்து உயர் சமூகம் அப்படின்னு சொல்லப்பட்ட சமூகங்கள் எல்லாமே வந்து இளையராஜா நம்ம வீட்டுல வந்து பாடிட மாட்டாரா அப்படின்னு வந்து ஏங்குவாங்க.
ஏங்குவாங்க.
இன்னைக்கும் ஏங்கிட்டு இருக்காங்க.
எஸ் ஏங்குவாங்க.
நம்ம வீட்டுல வந்து ஒரு நாள் வந்து பாடிட மாட்டாரா, நம்ம வீட்டுக்கு வந்துட மாட்டாரா, நம்ம வா ஒரு போட்டோ எத்தனை பேர் விழுந்துட்டாங்க, எத்தனை நம்ம கூட ஒரு போட்டோ எடுத்துக்க மாட்டோம், அதாவது நம்ம அவர் கூட ஒரு போட்டோ எடுத்துக்க மாட்டோமா அப்படின்லாம் வந்து ஏங்கக்கூடியவங்க வந்து இன்னைக்கு இருக்காங்க.
ம் அவரை பார்க்கும் பொழுது அவர் காலில் விழுந்தவங்க எத்தனையோ பேர். கரெக்ட்.
ஜாதி ரீதியாக இளையராஜாவை அணுகக்கூடியவங்க இன்னைக்கு மோஸ்ட்லி வந்து கிடையாது.
எஸ்.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வரி ரீதியாக வந்து சிந்து பைரவின்னு நினைக்கிறேன் அந்த படம்.
ம்
அதில் வந்து வைரமுத்து அவர்கள் எழுதியிருப்பாரு, கவலை ஏதும் இல்லை ரசிக்கும் மேட்டுக்குடி சேரிக்கும் சேர வேணும் அதுக்கு நீ பாட்டுப்படி அப்படின்னு வந்து எழுதியிருப்பாங்க இல்லையா?
ம்
ரெண்டு பேருமே வந்து ஒரு சமூக மாற்றங்களை செய்ய விரும்பிய கலைஞர்கள் தான்.
கலைஞர்கள். ம்
அதனால வந்து நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம். சாதி ரீதியாகவும் கட்சி ரீதியாகவும் பார்த்தா
சாதி ரீதியாகவும் பார்த்து சண்டை போடாதீங்க, மொழியா இசையான்னு பார்த்து சண்டை போடாதீங்க, எதுவுமே சண்டை போடாதீங்க.
கட்சி ரீதியாகவும் சண்டை விடாதீங்க. கட்சி ரீதியாகவும் இவர் திமுக ஆதரவு, bjp ஆதரவு, அந்த சண்டையும் நமக்கு வேணாம்.
ஃப்ரீயாக இருக்கீங்களா பாட்டை கேளுங்க, என்ஜாய் பண்ணுங்க. வேலையாக இருக்கிறீங்களா பாட்டு கேட்காதீங்க, வேலையை பாருங்க.
என்ஜாய் பண்ணுங்க.
That's it.
So வந்து கலைக்கு இது எதுவுமே கிடையாது. கலை வந்து ரசிக்க கூடியது. அதனால ரசிக்கணும், சண்டை கூடாது.
புரியுது.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.